ஆ
மேலே ஏறணும்னு வச்சுக்கோயேன், ஏகா பண்ணா வரும்.
மேலே ஏறினா ஒரு மூட்டை பழம் பறிக்கலாம்.
ஒரு சாக்கு மூட்டை பழம் பறிக்கலாம்.
வா, நீ எட்டரை இடமா எட்டரை இடமா நிற்கிறேன், கொத்து கொத்தம்.
எப்படி புரியுது இது மட்டும்?
மரத்தில் இருக்கிறத விட கீழே கிடக்கிறதெல்லாம் பாய் போட்ட மாதிரி கிடக்கு. பயங்கர டேஸ்ட்டு. கொண்டா கொண்டா.
எனக்கு பிடிக்கவே இல்லை.
எங்கே போகலாமா ப்ரோ? நாங்கள் போகலாமா ப்ரோ? வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க.
நிறைய நாவு பழம் கிடைக்குது ஜன்னி வைக்க.
ஆளுக்கு குரங்கு மாதிரி ஒரு ஒரு கிளையில உட்காந்தா கூட ஒரு மூட்டை பழம் திங்கலாம்.
ஜன்னி வைக்க நிறைய பழம் இருக்கு.
அவ்வளோ சாப்பிட்டுட்டேன், பயங்கரமாக கோல்டாகிடுச்சு எனக்கு இப்போ.
ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறிக்கிறேன்.
நீ ஏறினா மட்டும் கீழே இருக்கிறதையே பிக்க மாட்ற.
மம்மி
ஃபுல்லாக பறி. நாளைக்கு பசங்க அங்கே ஊருக்கு கொண்டு போனால் அவங்க அண்ணன் பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போகிறோம். என்னப்பா
ம் ம்
இப்படி ஆயிட்டேனே இப்படி ஆயிட்டேனே. இங்கே வாயேன் அங்கே வாயேன். இங்கே ஒரு மரமா? இதெல்லாம் சப்போட்டா மரம் இங்கெல்லாம்.
சப்போட்டாங்க சீதா
இந்த இது ஒரு மரம் இங்கே பார்த்தீங்களா? சீத்தா சப்போட்டா. இரு வரேன் இரு வரேன் இரு.
சப்போட்டாங்க சப்போட்டாங்க.
வாங்க உடையாங்க உடையாங்க. நாவப்பழம் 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 நாவப்பழம். நீங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாலாம் தர வேண்டாம், பத்து ரூபா எடுத்துகிட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போகலாம்.
இல்ல
சும்மா தரதில்லை.
உங்க செலவு
காசு கொடுக்க கொடுக்க வேணாம்.
உங்கள் செலவு உங்களுது மிஸ்டர் நைட்டு. நாவல் பழம் வா வா, உடைய உடைய எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஏன் அங்கே பாம்பு பூத்து இருக்கு பாத்துமா. அம்மாடியே கரையான் புத்தா பாம்பு புத்தா.
கரையான் புத்தர் பாம்பு புத்துடுறேன்.
அம்மா பெருசு இருக்கா கரையான்? அம்மா பெரிய ஹோட்டலுக்குள்ள
பாம்பு குத்தா
அது கரையான் புத்தாம் பாப்பு. அதில் ஆனால் பாம்பும் குடி இருக்கும்.
கரையான் குத்துனா
நாளும் போட்டுருவாங்க.
மேலே ஏறிடுமா பப்பி? இதை புடி,
ஆ தேவையில்லை, நானே ஏறிக்கிறேன்.
இதை புடி வரேன், காட்டாத இரு. இந்தா இதை புடி, ஏத்து கூட. இங்க வர்றி குரங்கு பிறந்தவளே, குரங்கு பிறந்தவளே. My hi.
Mummy எனக்கு காட்டுங்க. இட்டங்கோ.
இதை புடுறா மேலே ஏறிக்கிறேன் பப்பி. இந்த அப்படி போய் உட்காந்துக்கிறேன், குரங்கு மாதிரி உட்காந்துட்டு லைவ் போடுறேன். இந்தாம்மா புடிடா, நான் கேட்கும் போது இதை எடுத்து கொடுன்னு சொன்னேன்.
யூ குரங்கு. எஸ், மிக்கி மவுஸ் சொல்லுடா. என்ன வேற எனக்கு ஒரே ஒருத்தன் வேற மிக்கி மவுஸ்னு பேர் வச்சிருக்கான். நான் அப்படி இருக்கேன் அழகா. இருடா மேலே ஏறிக்கிறேன். ஏ இது என்னடா இதுல மஞ்சள் குங்குமம்லாம் தடவி இருக்கீங்க? எதுக்கு நல்லா காய்க்கணும்னா?
பழம் அறுக்கிறவன்
ஓ ஐயோ அம்மு அம்மு கொஞ்சோண்டு தூக்கி விட, பட்டக்ஸை மட்டும் தூக்கி விட.
பணமா அறுக்கும் போது போய் போச்சுருவாங்க.
அப்படியே இந்த இது இந்த கிளைய எம்பி பிடிச்சிட்டேன்னா. நவுரி நவுரி,
மம்மி நான் தொங்குவேன் வீட்டுல.
இந்த வந்துட்டேன்டா, இருங்கடா மேலே ஏறிக்கிறேன். ஏற முடியலடா. ஏ ஏன் மாதிரி எப்படி மரங்கள்லாம் ஏறணும், குரங்கு மாதிரி ஏறின காலம்லாம் போயிடுச்சு. சத்து இல்லை.
சக்தி இருந்தாதான் இந்த மாதிரி குரங்கு.
ஏன் மாதிரி ஏறிட்டோம்ல. அட குரங்குக்கு பிறந்தவளே, அப்படிதானே யாரும் சொல்றீங்க? யாரும் மைண்ட் வாய்ஸா எனக்கு கேக்குது. என் வாயை பார்த்தா எனக்கே சிரிப்பு வருது.
இந்தாரு,
அம்மு அது அது அப்படியே கொட்டிடுவேன் அம்மு ஏறினா. இதுல ஏற முடியல. ஓகே ஏறிடலாம், அதை எப்படி வளைச்சு பறிக்க முடியும்?
நீ எதனா கவர் வாங்கி.
இரு, என் வாயை பார்க்க எனக்கே சிரிப்பு வருது. என் வாய் நான் தான் மிக்க எப்பா விழுந்தா வச்சுக்க என் காலுகை உடஞ்சிரும். எம்மே போடா, நம்மளால முடியாது. அங்க பயங்கரமா இருக்கு கொத்து. இந்த இதுலதான் உடஞ்சிரும் போல இருக்கு கேள, அப்படி இருக்கு.
சரி, போதாத உனக்கு?
இதை பறிக்க தான் வந்தேன்.
போதுமா?
ஆ நமக்கு இப்போ எனக்கு வேண்டாம் இனிமே, எனக்கு கோல்டு ஆகி போச்சு பயங்கரமா.
இது போதாத உனக்கு? இடத்துக்கு போகிறது தான் போதுமான்னு நாங்கள்
ஊருக்கா அது பத்தாது, நோண்டுக்கு.
நூறு.